என்னை இந்த வார்த்தை நீ சொல்றிய, சொல்லலாமா மொத?
தேவையில்லாம என் புருஷனை பத்திலாம் பேசாதீங்க.
அதை மட்டும் சொல்ற இல்ல, நம்ம அம்மாவை இப்படி சொல்றவன் உனக்கு யோசனை பண்றியா?
என்ன சொன்ன?
யோசிக்கிறியா மொத?
தேவையில்லாம புருஷனை பத்தி பேசுற வச்சுக்கிறாங்க.
நான் அதுக்கு சொல்லல,
என் புருஷனை பார்த்து திருட்டு போயிடலாம்னு சொல்ல என் மூஞ்சில முழிக்காத.
நான் அதுக்கு சொல்லல. இங்க வாழ சொன்னா நல்லா இருப்ப. ஏன் இங்கே இங்க இரு. நான் சொன்னாமா, உன் புருஷன் போனுங்கன்னு அடிச்சாரா?
என்ன இல்ல
ஏன் அடிக்காம இருக்கிறாரு? நானே வந்து கடைசி வரைக்கும் இருக்க முடியுமா? வேணா வீணா போனவனா? ஆ,
சும்மா தேவையில்லாம என் புருஷனை பத்தி பேசக்கூடாது.
என்ன பேசுனேன் இப்ப நான்?
ம்
அக்கா, நீ உன் குடும்பத்தையே வச்சுக்கிட்டு நான் தூக்கிட்டு தெரிய முடியுமா? இந்த புள்ள பத்தத்துலேருந்து நானும் எவ்வளோ நாளாக வந்து இங்கே கிடக்குறேன்.
ம்
வந்து ஃபோன் அடிச்சு வர சொல்லு, எங்கே இருக்க ஏது இருக்கேன்னு கேட்க சொல்லு.
அழுவுதாம்மா. தேவையில்லாம் என் புருஷனை பத்தி இழுக்கக்கூடாது.
உன் புருஷனை நான் பேசலை, உன் குடும்பத்தையே செமந்துக்கிட்டு இருந்து என் குடும்பத்தை நான் தெருவா விட முடியுமா?
வந்தா கொண்ட பார்த்து போங்க, சரியா?
ஃபோன் அடிச்சு எங்கே இருக்க ஏது இருக்கேன்னு கேட்க சொல்லு.
ஆனா கூப்பிட்டேன் உங்களை வாங்கனே.
நீ கூப்பிடல, நம்மளுக்கு ஒரு இது நம்ம பிள்ளை என்ன இருக்கோ ஏது இருக்கோ நிற மாசமா இருந்துச்சேன்னு வந்தேன். அதோட இங்கேயே விழுத்தாட்டிட்டேங்க.
சும்மா தேவையில்லாம குத்தி காட்டுறீங்களா?
குத்தி காமிக்கல, ஃபோன் அடிச்சு வர சொல்லு.
ஆ
எங்கெங்க இருக்கீங்க?
ஆ
நான் எங்கள் அம்மா வந்து எவ்வளோ நாளாக இருக்குது, வாங்க வந்து என்னை கூட்டிகிட்டு போங்களேன்னு இங்கே வந்து இருக்கேன்னு அப்படி பேசு. எதைண்டாலும் அவனுக்கு அறிவில்லை, உனக்கு சுத்தமாகவே அறிவில்லை.
அவனுக்கு அறிவு இருந்தா வருவேன். ஆ
மனசு மண்டையில் மண்ணுதே இருக்கும் பழக்கி.
பிரச்சனை பாருங்க, போங்க.
பிரச்சனை பண்ணலை, நீ வச்சுக்கிட்டு நீ பிள்ளைய வச்சுக்கிட்டு வேலையை பார்ப்பையா?
ம்
ஒரு துணையாக இருந்தால் தானே, வேலைக்கு போன நேரத்தில் அந்த பையன் இருந்தால் தானே தேவலை. இப்படி இருக்கு.
தானே வந்து பிரச்சனை பண்ணுவீங்களா? ஆ
நான் பிரச்சனை பண்ணலை, ஃபோன் அடித்து எங்கெங்க இருக்கீங்க ஏதோ இருக்கீங்கன்னு பேசு. நான் ஃபோன் அடித்து பார்த்தேன் அன்னைக்கு உன் நம்பரை வச்சு வெயிட்டிங் ஆள் தான் வந்துச்சு. அப்போ அவன் என்ன ரீசனில் இருக்கேன்னு அதை கேளு.
வாரம் பூரா அந்த சனியங்கெல்லாம் இருக்கே. ஆ
எனக்கு உன்னோட வந்ததுலேருந்து பெரிய அக்கப்பெரும் போராட்டமாக தான் இருக்குது.
யாரு?
ஆ, இல்லை நீ உன் குடும்பம் கோத்திரமாக வர்றதுக்குள்ளே என் குடும்பம் தெருவா போயிரும் பழக்கி.
ஆ
நான் இங்கேயே வந்து கிடக்க முடியுமா?
உன்னை யாரும்மா வர சொன்னதே? ஆ போய் உன் குடும்பத்தை போய் யாரு போ.
உன்னை யார் வர சொன்னாதா?
என்னமோ பார்த்த மாதிரி சொல்றீங்க. ஆ ம் தேவைன்னா பேசாதீங்க, ஏன்னா கிளம்புங்க.
அப்போ நான் பார்க்காம யார் பார்த்தது? நான் தானே வந்து கிடையா கிடக்குறேன். இந்த
நீ வந்த நாள் தான் என் புருஷன் போயிட்டாரான்னு தெரியலையே. ஆ ஆ
கடைசியில் இப்படி திருப்பி விடுற என்னைய.
என்ன திருப்பி விட்டேன்?
ஆ, நான் பிள்ளைன்னு சொல்லிட்டு வந்தா கடைசியில் ஒன்னே எட்டு தான் போனேன்னு சொல்கிற.
ஆ
அவனை வச்சு உனக்கு வர செலவு பண்ணி நல்லா கைக்குள்ள போட தெரியலை.
நீ வந்த நாள் தான் குடும்பமே விளக்கல. போங்கம்மா, பிரச்சனை பண்ணாதீங்கம்மா.
உங்கள் வீட்டுக்கு கால் வச்சதுலேருந்து என் குடும்பம் ரெண்டாயிருச்சு.
தேவையெல்லாம் கடுப்பத்தாதீங்க, கிளம்புங்க சும்மா.
கடுப்பேத்தலை, என் தொந்தரவு பெரிய இம்சையாக இருக்கு. நான் எங்கிட்டு போகிறேன்னே எனக்கு தெரியலை.
யார் உங்களும் நான் எனக்கு இம்சையா வந்துருச்சு. ஒண்ணு ஒண்ணா கிளம்புங்க.
ஆ, நீ கடைசியில் நன்றி எட்ட தானம்மா பேசுகிறேன். நம்ம அம்மா வந்து இப்படி கிடக்குன்னு சொல்லி நினைக்கிறியா?
யார் நன்றி கிட்டமா பேசுறது? நானே நீங்களா? ஆ இல்ல இருந்தா இருங்க, இல்லைன்னா கிளம்புங்க. எனக்கு தொந்தரவா இருக்கு, யாரும் தேவையில்ல, போங்க.
ஆமாம், உனக்கு பிள்ளைய பத்து கையில் ஏந்திட்டே, அதனால இப்போ யாரும் தேவையில்லைன்னே சொல்லுவேன்.
புருஷன் 2 லட்சம் கொடுத்தார்ல, அதை என்ன பண்ணுங்க?
ஏண்டி செலவழிச்சதுக்கெல்லாம் கணக்கு சொல்ல முடியுமா? நான் படிச்சிருக்கேன், அப்படி எழுதி எழுதி வைக்க முடியுமா?
ம்
2 லட்சம் எங்கன்னு கேட்குற, எவ்வளோ செலவானது தெரியுமா? ஆஸ்பத்திரியில் போய் கேளு. அந்த சீட்லையுமே 1.80 போட்டு இருக்குது. திருப்பி இப்போ 15 லட்சம் புள்ள பத்து வீட்டில் எவ்வளோ செலவாகும் உனக்கு என்ன தெரியும்?
ம்
செலவு சால்க்குதே தெரியும். அப்போ நான் கொடுக்கலையா
யாரு நீங்க திண்டு விட்டு எனக்கு கணக்கு தெரியாம இருக்கீங்க.
நினைச்சேன், நீ இப்படித்தான் சொல்லுவேன்னு நான் நினைச்சேன்.
நான் என்ன சொன்னேன்?
இந்த திண்டு விட்டம் சார், வீடு வாசலை விட்டுட்டு ஒரு பிள்ளையை விட்டுட்டு என் புருஷனை விட்டுட்டு உன்னிட்ட வந்து கிடையா கிடக்குறேன்.
ஆ சரி. ம்
கடைசியில் காசை தின்ட்டோம் சொல்லி அவனுக்கு தெரியாம நான் எம்பிட்டு காசு தெரியாம அது பண்ணிருப்பேன்.
ம்
வீட்டுக்கு தான் வந்திருக்கேன், ஆஸ்பத்திரியிலே 1,80,000 வந்துச்சுல. இப்படி இப்படி சொல்ற?
என்ன நான் சொன்னேன்?
ஆ திண்டு விட்டு நடிக்கிறோம்னு சொல்றே சொன்னா நான் எவ்வளோ காசு பணம் செலவழிச்சிருப்பேன்.
ஆ அப்ப என் காசை வச்சுட்டு போங்க.
போக சரைய 2 லட்சம் உனக்கு தானே நான் பார்த்துருக்கேன்.
ஆ
என்னை இவ்வளோ ஒரு கேவலமாக பேசுறியவள, இதெல்லாம் யாருனாலும் ஒத்துக்கிடுவாங்களா?
ம்
என்னை என்ன நினைப்பாங்க பார்க்குறவங்க?
ம் எல்லாரும் தலைப்பட்டு வீட்டில் தான் பார்ப்பாங்க.
வீட்டில் பார்க்குறாங்க அவங்களாம் நல்லா முறையோட வந்தவங்க.
ஆ
நீ முறைகட்டத்தனமாக வந்தால் நான் தெரியாமல் வந்து மாட்டினேன்.
ம் மருமையன் காசு ஆட்டியே கொட்டியாமா?
நான் ஆட்டையும் போடலை சாட்டையும் போடலை, என்னை திண்டுட்டம் சரைய இப்படிலாம் ஒரு நல்லதை தனமாகவே இருக்கு.
ஆ ஆ இப்போ நீங்கள் ஒன்றும் செய்யல. ம்
எனக்கு நிம்மதியாகவே இல்லை உன்னிட்ட. ஏன் வந்தோம்ட்டு
உங்களுக்கு எனக்கு நிம்மதி இல்லைம்மா. நான் எங்க வாழ முடியுது?
கடைசியில் கலாணி பட்ட மாட்டா திண்டு விட்டோம்னு சொல்லுது இந்த புள்ள.
உண்மையை தானே சொன்னேன், என்ன பொய்யா சொல்றேன்?
என்ன உண்மையை சொன்ன? நீ எப்படி சொல்வியாக்கா காட்டி என்னைய திண்டுட்டோம்னு சொல்வியாக்க?
ஆ என் காசை வச்சுட்டு கிளம்புங்க, தயவு செஞ்சு.
காசை வச்சுக்கிட்டு நானா வச்சிருக்கிறேன், செலவழிச்சதுக்கு நான் கணக்கு சொல்ல முடியுமால?
கணக்கை சொல்லிட்டு போங்க.
கணக்கு எப்படி சொல்லுவ?
ஆ
போய் ஒரு டாக்டர்கிட்ட கேளு. உன் மச்சான் மாமா அங்கே இருப்பாங்க, அங்கே போய்
காசு நீங்க தான் கையில வாங்குனீங்க, அப்புறம் என்ன மச்சான் மாமிட்ட கேட்க சொல்றீங்க? ஆ
இந்த புள்ள எப்போதுமே வருஷத்துக்கும் அப்படித்தான் செய்யும், நன்றி கெட்டத்தனமாத்தான் செய்யும். என்ன எப்போ பார்த்தாலும் திண்டு விட்டோம் சொல்லிட்டு என் குடும்பத்தையே போட்டுட்டு உனக்காண்டி வந்து இங்கே கிடையே கிடக்குறேன்.
நன்றி கேட்ட நான் என்ன பண்ணேன்? ஆ நான் ஒண்ணுமே பண்ணலையே. ஆ
அம்மாவை பார்த்து இப்படி சொல்லாமா?
யாரும் எனக்கு கிடைக்க தேவையில்ல, கிளம்புங்க. இல்லைன்னா சும்மா எனக்கு இம்சையை கிளக்க வேண்டாம், சும்மா எனக்கு கிளம்புங்க.
நீ கிளம்புங்கன்னு சொல்ற, நான் எப்படி விட்டுட்டு போக முடியும்? ஆ இப்படிலாம் பண்ணுறியே, எனக்கு எவ்வளோ வேதனையாக இருக்குது.
ம் நான் என்ன பண்ணேன்?
நான் அப்படி செய்வேனா சொன்னா?
ம்
உன் காசை நான் எடுத்தேனா?
நான் என்ன பண்ணேன்? இப்போ நீங்க எடுக்கவே இல்லையா? ஆ இப்போ என் காசை வச்சுட்டு மரியாதையா கிளம்புங்க.
எடுக்கலவுல. நான் கடவுள் சத்தியமா நான் உன் பிள்ளைகளுக்கு தான், பிள்ளைக்கு இப்போ சொல்லலை, பிரசவத்துக்கு எவ்வளோ வந்திருக்கு.
இப்போ என் காசை விட்டு மரியாதையா கிளம்புங்க.
இல்லாட்டினா உன் நிலைமை என்ன இருக்குன்னு யோசிச்சியா சொன்னா? இப்படி நன்றி எட்டத்தனமா பேசுறிய.
நன்றி கட்ட நான் என்ன பேசுறேன்?
யாருனாலும் வந்தாங்களா? நம்ம பெத்த மனசை கண்டி தானே ஓடி அந்த குத்தி காட்டி பேசல, கலாட்டி போட்ட மாட்டேன் நீ காமிக்கிறிய, நான் என்ன செய்யறது?
குத்திக்காட்டு பேசுறீங்களா? ஆ கல்யாணம் போயிட்டா நான் என்ன காட்டுறேன்? ஆ சொல்லுங்க.
ஆ உன் நிலைமை என்னன்னு யோசனை பண்ண முத நம்ம அம்மா கண்டி வந்து பார்த்துச்சு என்னென்ன.
நான் கூப்பிட்டேன் வாமானு வந்து அடைங்கமானு. ஆ
உன் புருஷன் ஒரு திருட்டு பையன், நம்ம பிள்ளைய விட்டுட்டு போயிட்டானே, அனாமத்தா விட்டுட்டு போயிட்டான்னு தான் நான் இருந்தேன். என்னை இந்த வார்த்தை நீ சொல்றிய, சொல்லலாமா முத?
கேவலமா என் புருஷனை பத்தி தான் பேசாதீங்க. ஆ என்ன சொன்னேன்?
அதை மட்டும் சொல்ற இல்ல, நம்ம அம்மாவை இப்படி சொல்றவன உனக்கு யோசனை பண்றியா?
ஆ
யோசிக்கிறியா முத?
கேவலம் புருஷனை பத்தி பேசுற வச்சுக்கிறாங்க.
நான் அதுக்கு சொல்லல,
என் புருஷனை பார்த்து திட்டு போயிடலாம்னு சொல்ல என் மூஞ்சில முழிக்காத.
நான் அதுக்கு சொல்லல. இங்க வாழ சொன்னா நல்லா இருப்பேன். ஏன் இங்கே இங்க நான்.